ॐ श्री केळक्यर्षित्तर्नवो नमः ॐ श्री केळक्यर्सिर्नवो नमः ॐ श्री केळक्यर्सिर्नवोन्नमः

ித்தர் நமோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓழக்கியர் சித்தர் நமோ நம ித்தர்வோன்கிழக்கியர் சித்தர் நமோ நம ஓக்கியர் சித்தர் நமோ நம ீ கழக்கியர்சித்தர் நமோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம नमो नमः ॐ श्री केळक्यर्सिित्तर् नमो नमः ॐ श्री नमो नमः

சித்தர் நமோ ஓம் ஸ்ரீ ஓ சித்தர் நமோ ஓம் ஸ்ரீ கேக்கியர் சித்தர் நமோ நம

ॐ श्री केळक्यर्सिर् नवो नमः ॐ श्री केळक्यर्सित्तर् नवोन्नमः

ீக்கியர்சித்தர் நமோ நம ஓழக்கியர் சித்தர் நமோ நம ஸ்ரீ கிழக்கியர் சித்தர் நமோ நம சித்தர்மஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓழியர் சித்தர் நமோ நம ॐ श्री केळक्यर्सिर् नमो नमः ॐ श्री केळक्यर्सिर् नमः

சித்தர் நபோ நம ஓழியர் சித்தர் நவோ நம ஓலக்கியர் சித்தர் நவோன ி ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓக்கியர் சித்தர் நமோ நம ित्तर् नवो नमः ॐ श्री केळक्यर्सित्तर् नवोन्नमः ॐ श्री केळक्यर्सित्तर् नवोन्नमः श्री केळक्यर्सिर्नवो नमः ॐ श्री केळक्यर्सित्तर्नवो नमः ॐ श्री केळक्यर्सित्तर्नवो नमः

ீ கழக்கியர்சித்தோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நவோ கேளக்கியர் சித்தர் நவோ நம

ித்தர் நபோன்ம ஓழக்கியர் சித்தர் நவோன ஓழக்கியர் சித்தர் நவோன

சித்தர் நமோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓழியர் சித்தர் நமோ நம